நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம காதுகளில் பல முறை வந்து விழுந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு குறித்து தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். முதல்ல இந்த வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் கிடைக்குது, இந்த வழிபாடு யார் செய்ய சொன்னால் எப்படி செய்யணும், இப்படி பல விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். தொடர்ந்து வீடியோவை பா பாருங்கள். வரக்கூடாத மூணு விஷயம்: வறுமை, பிணி, சத்ரு. இது மூணு வரக்கூடாது, வந்தால் போக்கிடணும். வறுமை அப்படின்றது இந்த வழிபாடு நம்ம செய்யும் பொழுதே அது வந்து ஆட்டோமேட்டிக்காக விலகிடும், செல்வ வளம் வந்து மேம்படும். சரியா? அடுத்ததாக பிணி. இந்த பிணின்றது நம்ம உடலில் இருக்கக்கூடிய பிணி உயிரோடவே ஒட்டிட்டு ஒன்று ட்ராவல் ஆகும். போன ஜென்மம், முன் ஜென்மம், முன் ஜென்மம், நம்ம எப்பயோ செஞ்ச ஒரு சின்ன பாவமாக இருந்தாலும் அது கணக்கு, அந்த பாவ கணக்கு அப்படின்றது கண்டிப்பாக நம்ம உயிரோடவே ஒட்டி வரும். ஊழ்வினை இதுதான். அந்த ஊழ்வினையை எப்படியாவது எந்த பிறவியிலாவது கழிச்சு தான் ஆகணும். அதை கழிக்காமல் கரையேறவே முடியாது நம்மளால். ஸோ அதை நம்ம கழிக்கணும் அப்படின்னா இந்த பிறவிலே கழிச்சிட்டா அடுத்த பிறவி அப்படின்றது க இல்லாமல் கூட போகலாம் இல்லையா? அதனால் கண்டிப்பாக அந்த ஊழ்வினை அப்படின்ற அந்த நோயை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு இப்போ நாம் பார்க்க போகிற வழிபாடு. மூணாவதாக இருக்கான் பாருங்க சத்ரு. வெளியே இருந்து நம்மளை ஆட்டி படைக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை எல்லாருக்குமே நிறைய இருக்குது. என்னதான் நீங்கள் வேணான்னு ஒதுங்கி போனாலும் தேடி வந்து பிரச்சனை கொடுக்கக்கூடியவங்க நிறைய இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக இருக்காங்க. ஏன்னா அந்த மாதிரி சூழலில் தான் நம்ம எல்லாருமே வந்து வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த சத்ருக்களை வந்து இந்த வழிபாடு அழிச்சிடுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சத்ருக்களை அழிக்காது, அவங்களுடைய எண்ணங்களை வந்து மாற்றும். இப்படி வந்து ஒருத்தர் கெடுதல் நினை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த எண்ணத்தை மாற்றி அவங்கள வந்து நல்லபடியாக வந்து நம்மளோட உறவு வந்து நல்ல உறவாக வந்து நீடிக்கும். சரியா? ஒன்று. அடுத்தது இன்னொரு சத்ரு இருக்காங்க. அவன் வந்து நம்ம உடம்புக்குள்ளே நம்ம மனசுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு நம்ம ஆட்டி படைப்பான். அவனாவது வெளியே கண்ணுக்கு தெரிஞ்சிடுறான், இவன் இருக்கான் பாருங்க, உள்ளே இருந்துட்டு மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டு எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் செய்யணும்னு நம்மளை பிடிச்சி ஆட்டி படைப்பான். இதனாலேயே பல கர்மாக்கள் வரும், பல பாவங்கள் வந்து சேரும். அதை முதல்ல வந்து ஒழிக்கணும். அப்போ நம்ம மனசுக்கும் நமக்குமே நல்ல எண்ணத்தை உருவாக்கும் இந்த வழிபாடு. நம்ம வழி நடத்தக்கூடிய இந்த வழிபாடு என்னன்னா வேல் வழிபாடு. சூரபத்மனை அழிக்கிறதுக்கு சிவபெருமான் எத்தனையோ ஆயுதங்களை வந்து கொடுக்குறார் முருகன் கிட்ட. அன்னை பராசக்தி தன்னுடைய சக்தியை ஒட்டு மொத்தமாக திரட்டி வேலா மாற்றி முருகன் கையில் கொடுக்குறாரு அந்த அம்மா. அப்போது அந்த வேல் அப்படின்றது அன்னை பராசக்தியோட உறைவிடமாக நம்ம எடுத்துக்கணும்.
ரொம்ப வந்து சக்தி வாய்ந்தது வேல். பகையை விளக்கும், பயத்தை போக்கும், நீங்கள் வேண்டியதை கொடுக்கும். இது அழிக்கும் ஆயுதம் மட்டும் கிடையாது, நம்ம காக்கக்கூடிய ஆயுதம் கூட இந்த வேல் அப்படின்னு சொல்லலாம். அருணகிரிநாதர் முருகனை பற்றி அழகா திருப்புகழ்ல பல பாடல்களை ஒவ்வொரு தலங்கள் தோறும் சென்று பாடியிருக்காரு. இவர் திருப்புகழ் பாடியிருக்காரு. கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், கந்தர் அந்தாதி, வேல் விருத்தம், மயில் விருத்தம், சேவல் விருத்தம், திருவகுப்புகள் இப்படி எல்லாம் பாடியிருக்காரு. இந்த திருவகுப்புகளுக்கு உள்ள மூன்று வகுப்புகள் வருது. சீர்பாத வகுப்பு, தேவேந்திர சங்க வகுப்பு, வேல் வகுப்பு. இந்த வேல் வகுப்பு அப்படின்றது மனிதர்களுக்கு ஒரு ஔஷதமாகவே கொடுத்துருக்காரு. ஔஷதம் அப்படின்னா மருந்து, ஒரு மருந்தாவே வந்து இதை வந்து கொடுத்துருக்காரு அருணகிரிநாதர். அந்த காலத்திலிருந்தே வந்து இந்த வழிபாடு அப்படின்றது தொடர்ந்து இருந்துட்டு இருக்கு. சில காலங்களில் ஒவ்வொரு காலங்களில் ஒவ்வொரு வழிபாடு எழுச்சி பெற்று வரும்பொழுது இந்த காலகட்டத்தில் வேல் வழிபாடு அப்படின்றது எழுச்சி பெற்று வந்திருக்கு. வேல் வல்லான், வல்வேல் முருகன், இப்படி கலித்தொகை, புறநானூறு இதெல்லாம் வந்து இந்த வேல் பற்றி சொல்லியிருக்காங்க. அப்போ அதுக்கு முந்தைய காலத்திலிருந்தே வேல் வழிபாடு அப்படின்றது இருக்குது. இப்போ வந்து எழுச்சி பெற்று மக்கள்கிட்ட வந்து வருது. இது ஏன் அப்படின்றத, ஏன் இப்போ எழுச்சி பெற்று இருக்குது அப்படின்றத நான் வேற ஒரு வீடியோவில் கண்டிப்பாக நான் இந்த விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த வேல் வகுப்பில் வரக்கூடிய பாடல்களை பார்க்குறாரு சச்சிதானந்த சுவாமிகள். அவர் என்ன செய்கிறாரு, எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு மருந்து மருந்தாக வந்து இந்த எழுத்துக்கள்லாம் இருக்குது. இதை மக்கள்கிட்ட இன்னும் அதிகமாக கொண்டு போய் சேர்க்கணும், மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய பிணிகள் மொத்தமாக அறுத்து எரியணும் அப்படின்றதுக்காக அவர் என்ன செய்கிறாரு, எப்படி ஒரு வெள்ளி குடமோ ஒரு தங்கமோ இருந்தால் அதை மேலே மேலே புடம் போட்டு அப்படியே பல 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 பலன்னு பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு மேலே மேலே இந்த வார்த்தைகளை முன்ன பின்னன்னு சொல்லிட்டு நாலு சுற்றாக எடுக்கிறாரு. இந்த பதினாறு பாடலை நாலு சுற்றாக கொண்டு வராரு. பதினஞ்சு, பதினாறு, பதினாலு, பதிமூணு, பன்னெண்டு, பதினொன்று இப்படி பாடல்களை ஏற்றி ஏற்றி இறக்குறாரு ஒரு சுற்றுல. அடுத்த சுற்று வரும்பொழுது நாலு மூணு ரெண்டு ஒன்று எட்டு ஏழு ஆறு அஞ்சு இப்படி அடுத்த சுற்றுக்கு வராரு. இந்த மாதிரி சுற்றுக்களை மாற்றி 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 ஒரு கட்டுக்கள் மாதிரி உருவாக்குறாரு இந்த பாடலை. இந்த அதாவது ம முதல்ல வந்து திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே, இந்த ஒரு பாடலை முதல்ல இருபது முறையும் கடைசியில் இருபது முறையும் இந்த பாடலை போட்டு இடையில இருக்கக்கூடிய இந்த வரிகளையும் இந்த திருத்தணியில் அப்படின்னு வரக்கூடிய இந்த பாடலையுமே மொத்தமாக சேர்த்து இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த வரிசையில் அந்த பாடல்களை மாற்றி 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 போட்டு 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 ஒரு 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 கட்டுக்கள் மாதிரி உருவாக்கி இந்த பாடலை வந்து மேலே உருவேற்றி நமக்கு வந்து கொடுத்துருக்காரு. இருந்தால் வந்து இந்த மறுபடி மறுபடி இந்த வார்த்தைகளை போட்டு போட்டு அதுக்கு மெருகேற்றி அந்த மந்திர ஒலிக்கு வலிமை சேர்த்து அந்த அதிர்வலைகளே நம்மளோட நோயை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான கட்டுக்களாக உருவாக்கி கொடுத்துருக்காரு வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள். இதை பதினாறு பாடல்களை எழுதினது அருணகிரிநாதர். அதை இவ்வளோ சிறந்த ஒரு ப மந்திர ஒளி நிறைந்த ஒரு பாடல் எழுத்துக்கள் அப்படின்றத இவர் உணர்ந்து இன்னும் அதை வந்து மேலும் அதுக்கு மெருகேற்றி வேல் மாறல் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து கொடுத்துருக்காரு. இந்த ஏவல், பில்லி, சூன்யம் அப்படி சொல்கிறாங்க பாருங்க, பேய் பிசாசு, இந்த தொல்லைகள்லாம் இல்லாமல் அதிலிருந்து நம்ம காக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு தான் இந்த வேல் வழிபாடு. சரி, இந்த வேல் வழிபாடு எப்படி செய்யலாம் அப்படின்னு சொன்னால், முதல்ல ஒரு வீட்டில் வந்து வேல் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. வேல் இல்லை அப்படின்னா இதை எப்படி வழிபாடு செய்யலாம், இது என்ன முறைகள் அப்படின்றது எல்லாமே நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போது உங்ககிட்ட வேல்மாறல் புத்தகம் இல்லை அப்படின்னா நீங்கள் கூகுளில் போய் பிடிஎஃபாக கூட அதை வந்து எடுத்து படிக்கலாம். தொடர்ந்து அந்த நூற்றி எட்டு பாடல்களையும் வேல் இல்லை வாங்க முடியல அப்படின்னா கூட தொடர்ந்து அதை வந்து படிச்சுக்கிட்டே வாங்க. இது இந்த வழிபாடு எப்படி செய்யணுன்றதை நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.